ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் திருக்கோவிலை பற்றி பார்ப்போம். தடைகள் அகலும் அருள்மிகு சீதாராமர் திருக்கோவிலை பற்றி பார்க்க உள்ளோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கணுவாய் எனும் ஊரில் அருள்மிகு சீதாராமன் திருக்கோயில் அமைந்துள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் கணுவாய் என்னும் ஊரிலிருந்து நடந்து செல்லும் பாதையில் அருள்மிகு சீதாராமர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கருவறையில் ராமர், சீதா, லக்ஷ்மணர் ஆகிய மூவரும் நின்ற கோலத்திலேயே பக்தர்களுக்கு அழகாக காட்சியளித்து அருள் பாலிப்பது சிறப்பாக உள்ளது. மூலவர்கள் புன்னகை ததும்பும் முகத்துடன் கனிவான பார்வையுடனும் அலங்காரத்தில் அழகாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பது மிகவும் அற்புதமான காட்சியாக உள்ளது. மூலவர் அருகே பல நூற்றாண்டுகளாக பூஜிக்கப்பட்ட உற்சவ திருமேனிகள் சேவை சாதிப்பது மேலும் சிறப்பு. ஹனுமான் மூலவரின் எதிரே நின்ற நிலையில் இரு கரங்களையும் கூப்பியபடி காட்சி அளிப்பது அற்புத காட்சியாக உள்ளது. கருவறையின் மீது நரசிம்ம பெருமாள் மற்றும் சுதை சிற்பங்களுடன் கூடிய விமானம் அமைந்திருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இங்கு விநாயகருக்காக தனி சன்னதியும் அழகான தோற்றமுடனும் காட்சியளிப்பது மேலும் சிறப்பு. இத்திருக்கோவில் கிழக்கு முகமாகவே உள்ளது. இக்கோயிலின் முன் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் போன்றவை சிறப்பான முறையில் அமைத்துள்ளார்கள். மகா மண்டபத்தின் மேல் உள்ள 4 மூலைகளிலும் ஆஞ்சநேயரின் சுதை சிற்பங்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் மண்டபத்தை அலங்கரிப்பது மேலும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. மகா மண்டபத்தின் தெற்கு பகுதியில் தும்பிக்கையாழ்வார் பக்தர்களுக்கு அழகாக காட்சியளித்து அருள் பாலிக்கிறார். அர்த்த மண்டப நுழைவாயிலின் முன்பாக காவல் புரிவதற்காக ஜெயன் மற்றும் விஜயன் ஆகியோர் கம்பீரமான தோற்றத்தில் நின்ற நிலையில் காவல் புரிவது மேலும் அழகாகவும் சிறப்பாகவும் உள்ளது.
இங்கு கொண்டாடப்படும் பூஜைகளும் வழிபாடுகளும். இங்கு புரட்டாசி சனிக்கிழமை, நவராத்திரி, ராமநவமி போன்ற தினங்களில் இக்கோவிலில் விமரிசையாக விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. மார்கழி மாதம் முழுவதும் இக்கோவிலில் சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறும்.
இக்கோவிலில் முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்று, இக்கோவிலில் திருமண தடை அகலவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் பிரார்த்தனை செய்து வழிபட்டு வருகிறார்கள். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சீதாராமருக்கு திருமஞ்சனம் செய்து நேர்த்தி கடனை பூர்த்தி செய்து
வழிபட்டு வருகிறார்கள். நமது கோரிக்கைகள் யாவும் நிறைவேறவும் நினைத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெறவும் அருள்மிகு சீதாராமர் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு இறைவனின் அருளை பெறுவோமாக. நன்றி அன்பர்களே.